மாமா,
ஜோயடா அவதாரம் எடுத்து அன்னை நன்னார் போல் இருக்கிற மம்மதை கொண்டு வந்திருக்கிறாய் கள்ளிக்காத்தான். மரியாதையா சொல்றேன், இந்த வாழமரம் வெட்ட வெட்ட துளைவிட்டு கொண்டிருக்கும். அதான் வாழமரம் வாழையடி வாழையாக வாழ்வாள் என்று உரைப்பார்கள்.
எனக்கு அருளளித்திருப்பதே அந்த பச்சையம்மன் தான். அதற்காக நான் எதற்காக பயப்பட வேண்டும்?
வன்னி கருங்காலி மரத்தை எடுத்து போகாத போக மாட்டேன்.
எடுத்து போவாத செல்ல மாட்டேன்.
அவன் என்ன சொன்னான் அந்த முறையில் எடுக்க முடியாது தல. அவனால உன் பொண்ணு உனக்கு தான்.
கரெக்டா சொல்ல தல. யாரு டேய் அப்படி சொல்றா?
ஏய், உன் பொண்ணு உன் வீட்டுக்கு வந்துடுவான்னு சொல்றேன்.
பாக்குறவங்க தப்பா பேச மாட்டாங்க.
அவனால ஒன்றும் பண்ண முடியாது. அவன் நீ பேசு
பச்சை
ஏடா
மண்டாச்சு.
வாழே மோடிதனை எடுக்க போறே எடுக்க போறே.
பச்சை வாழ மோடி தன்னை எடுக்க போறேன் எடுக்க போறேன்.
பச்சை வாழே மோடிதனை எடுக்க போறே எடுக்க போறே. தாத்தா கருப்பண்ணா ஓடி வா ஓடி வா.
ஆத்தா கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா,
தாத்தா கருப்பண்ணா ஓடி வா ஓடி வா.
ஆத்தா கருப்பண்ணா ஓடிவா ஓடிவா.
போயே எடுக்க வர ஓடி வா ஓடி வா. கோவிந்தா,
பிரகாஷ
ஐயர் தவுளுக்கார வர கல்யாணத்தை முடி. அவள் தானா டேய் போச்சு வா, நம்ம போ துணி போட்டு போக வேண்டியதுதான் வா.
என்னது
ஐயர் அரைச்சா கல்யாணம் பண்ணிட்டு ஏன்னா தள்ளி விட்டு வா, நம்ம போகலாம் வீட்டுக்கு.
தள்ளி விட்டு வரங்களா?
நம்ம இடத்துக்கு போகலாங்க, குடிக்கலாங்க. காலைல கட்டி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். கை உதிரத்து நம்மளுக்கு.
உச்சதால் தாண்டா வந்த வம்பே போ.
உன் மண்டாட்டி எங்க போட்டான்?
அவ போய் வேந்தவன் எங்க போய்க்கிறான்னு தெரியல.
ஐயோ ஐயோ, போதையில் ஏழு ஏழுல போய் தீந்துட்டு கிந்துட்டு போறான் அவன்.
ஏ இவ்வளவு நேரம் இந்த வல்லவராயன் உன்னை விட்டு வைத்ததே முதல் தவறு. இதப்பார், காலர் உன்னை வாவா என்று அழைக்கிறான். கல்லை காத்தான் எப்பொழுது வருவான் வருவான் என்று தெரிந்து செய்யவன் உனக்காக காத்துக் கொண்டிருக்கிறான். அந்த யமன் யார் தெரியுமா? ஏழு உயிர், ஏழு உயிரை அந்த அம்மனுடைய மகாசக்தியின் காசத்திலே பறித்து என் உயிரை உன்னால தொட முடியாது போட.
உன்னுடைய உயிரியா கொண்டு வா பார்க்கலாம்.
கொண்டு கொண்டு வந்த எடுப்பு என் உயிரா
கொண்டு வா, அதையும் எடுத்து காட்டுகிறேன்.
நீ இருப்பா.
ஏய் ஐயா உயிர்ரா அது.
என்னடா அதுல இருக்குது உனக்கு தெரியுமாடா?
அவரு உயிரை நீ ஏத்துருவா? என்னாலே எடுக்க முடியல, இவ்வளோ நாள் ட்ரை பண்றேன் நான்.
டேய் அட பாவி, அதுக்கு தான் சார்ஜ் பண்ணி பஸ் ஸ்டாண்ட் நிக்க வைக்கிறியா?
நீ உயிர் எடுக்க மாட்டா, மயிறு கூட பிடுங்க முடியாது. நீ சிரிகாரா படிச்சா சிரிகாரா சிரிச்சாலும் எரியுது.
டேய் வயிற்று பார்க்க கொண்டு வந்தா.
சீக்கிரம் அதை வைத்து பாருங்கள், அப்புறம் தெரியும்.
டேய், இதை கலசம் என்று நினைக்காதே. இதன் உள்ளிருக்கும் புனிதனே இந்த வன்னிய கருங்காலி மரத்திற்காக தவமாய் தவம் இருந்து ஏழரை கோடி இந்திரஜாலம் மந்திரஜாலம் கூட விட்ட கூட பாயும் சக்தி அனைத்து மந்திர சக்திகளும் ஒன்றாக திரட்டி முதல் வாயற்படியை ஐயனாரை காவலாக வைத்த இந்த வல்லவராயன், இரண்டாவது வாயற்படியை வாயு பகவானுக்கு உரியவர் ஆச்சரியரை காவலாக வைத்தேன். மூன்றாவது மரத்திலே பூதகணையில் அடக்கம் செய்தேன். அத்தனை உயிரிலும் என் மந்திர சக்தியால் ஒன்று திரட்டி மாரியம்மன் என் உயிரையை வைத்திருக்கிறேன். முடிந்தால் என் உயிரை தொடே, இல்லை என்றால் இவ்விடத்தை ஓடு.
அனைத்தையும் சாதித்த நான் இதை சாதிக்க மாட்டேனா?
டேய் ஒரு போன மாசம் கிடையாது கம்முன்னு சும்மா பேசின்னு கிடக்குறா.
ஏய் வாய முடியா
எடுக்க மாட்டா டேய், போயிடுறா கம்முனி. வேணா
அப்பா மோடி வையுங்களப்பா.
இவன் சும்மா மண் பண்ண நினைக்கிறான். இழகிற பாரு, இவன் இருக்கிற வரைக்கும் அவன் எடுத்துட்டு
என்னங்க இத
அருணாச்சி,
தான் இருப்பான்.
பாருங்க,
உன்னுடைய தந்தை இருந்தாலும் பரவாயில்லையா?
உன்னையே நினைத்து உனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
எனக்காகவே தான்
வாயுங்கோ.
ஆமாங்க, என் தாய் தந்தை வேண்டாம் என்று வந்துவிட்டு இனிமே எனக்கு நீங்க தாங்க துணை.
இருக்கின்றாயா?
இத பாருங்க,
கேட்டாயா கேட்டாயா?
தெரியும் தெரியும், பொண்ணுலாம் இப்படிதான் வளர்க்கணும். தாய் தந்தை தந்தை கூட வேணாவா, ஆனா எனக்கு காதலம் தான் முக்கியன்றா. எப்படி இருக்குது பாரு நாடு.
டேய், அவன் நினைத்தால் என் உயிரை இந்த உலகத்தை அவன் எடுக்க முடியாதுடா.
நான் என்ன டேய் செத்துருடா டேய், கம்முன்னு போடா கம்முன்னு.
யாரா
நான் நம்ம இருக்கும் போதே கல்யாணத்தை முடிச்சிருயாயோ
பெண் துணைவி இருந்தா அவன் எடுத்துருவான் மோடிய. அவன் என்னத்த ஆட்டம் போட்டாலும் அவனால எடுக்க முடியாது.
எத்துருவாயா?
அம்மா தாயே எட்டி அம்மா, நீதான் எனக்கு துணையாக இருக்க வேண்டும்.
எப்படின்னா எத்துடுறா டேய், சாவடுறா அவனை. அம்மா தொல்லை குத்துங்கிறான்.
இந்த உயிர் உள்ள மோடியை சீக்கிரமாக எடுத்து அந்த கருங்காரி மரத்தை எடுக்க வேண்டும். என்னுடைய மனைவியும் நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும்.
அம்மனத்துக்கு ஆழத்தை கண்டுபிடிக்க வேண்டும், மகா கும்பாபிஷேகம் செய்ய வேண்டும் அல்லவா?
கும்பாபிஷேகம்.
எடுங்க இந்த மோடி எடுக்க வேண்டும் அல்லவா?
உயிருள்ள மோடிதனை எடுக்க போரே எடுக்க போரே,
இருளே மோடிதனை எடுக்க போறேன் எடுக்க போறேன்.
உயிருள்ள மோடிதனை எடுக்க போரே எடுக்க போரே, உயிருள்ள
ஆம் ஆம்.
உயிருள்ள மோடிதனை எடுக்க போரே எடுக்க போரே, உயிருள்ள மோடிதனை எடுக்கவா எடுக்கவா, உயிருள்ள மோடிதனை எடுக்கவா எடுக்கவா.
கோவிந்தா! கோவிந்தா!
சத்தாண்டா சேகரு போயிட்டா நான் போ.
அருளாட்சி,
என்னங்க எப்படியோ ஒன்று என் தந்தை வைத்த ஒவ்வொரு மோடியும் வெற்றியாக எடுத்து விட்டார்.
அனைத்தும் அந்த அம்மன் அருள்தான்.
ஆமாங்க, இத பாருங்க, இனிமேல் என்னுடைய தந்தையால் நமக்கு தொந்தரவு என்பதே இல்லை. நாம் இருவருக்கும் திருமணம் நடக்க வேண்டும், கும்பாபிஷேகம் நடக்க வேண்டும்.
ஆகட்டும், புறப்படு போகலாம்.
புறப்படுங்க, வாங்க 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 வாங்க.
அருளாட்சி, உன்னை அழைத்து செல்லும் அழைத்து செல்லும் போதே இந்த வன்னிய கருங்காலிய மரத்தினை கையோடு எடுத்து செல்ல வேண்டும்.
ஆகட்டுங்க, எடுங்க.
அப்பொழுதுதான் வாசலை வைக்க முடியும்.
ஆமா ஆமா, என்னங்க?
அந்த அம்மனுடைய அருளால் யோகி உருவம் எடுத்து உன் தந்தை வைத்த மோடி அனைத்தும் எடுத்து உன்னுடைய தந்தை மாய்த்து விட்டோம்.
ஆமா
அது மட்டும் கிடையாது, அந்த வன்னிய கரையாளி மரத்தை கொண்டு விட்டோம், கொண்டு வந்து எடுத்து விட்டோம். இருந்தாலும் அம்மனுக்கு நாம் ஆலயத்தை கட்ட வேண்டும். இருந்த பொழுதிலும் ஆலயத்தை கட்டுவதற்கு நம் கையில் நிதி இல்லையே.
ஆமாங்க, இத பாருங்க, ஒருவரால் ஆலயம் கட்டி முடிக்க முடியாது. ஆகையால் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர்கள் அனைவரும் கரத்தால ஆளுக்கு ஏதோ பத்தோ இருபதோ நூறோ ஐம்பதோ ஆயிரமோ ஐநூறோ இப்படி எல்லாம் வசூல் செய்ய வேண்டுங்க. ஆமா, ஏத்தம் எடுக்கணுங்க, அப்பதாங்க ஆலயத்தை கட்டி முடிக்க முடியும்.
ஏனென்றால் தனித்து நின்று ஒரு ஆலயத்தை கட்டினால் அது ஒருவருக்கே உரியதாக அந்த ஆலயம்.
ஆமா,
அப்படி இருக்கக்கூடாது. கிராம மக்கள் அனைவரும் வழிபட வேண்டுமானால் அனைவரும் அவருடைய கரத்தால் கிடைத்த அன்பு காணிக்கை நன்கொடையாக அளித்தால் அந்த ஆலயத்தை கட்டுவதற்கு உறுதுணையாக இருக்கும்.
காணிக்கையாக
அவனுடைய அருளாகப்பட்டது அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும்
கிடைக்கும். அம்மா தாயே, தாய் குலமே, தந்தை குலமே, நான் ஒரே பேரை கேளுங்க அம்மா. ஒவ்வொரு பெண்ணாக பிறந்தவங்களும் ஆணாக பிறந்தவங்களும் குடும்பத்தில் உள்ள கஷ்டங்கள் அத்தனையும் தீர வேண்டும். எட்டி அம்மனுடைய ஆலயம் எப்படி சிறப்பாக அமைந்திருக்கிறதோ அது போல எங்களுடைய வாழ்க்கை அமைந்திருக்க வேண்டும். பெண்ணாக பிறந்தவர்கள் மஞ்சள் குங்குமத்தோடு மாங்கல்ய பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் நல்லதொரு முறையில் படிக்க வேண்டும். ஆணாக பிறந்தவர்கள் நல்லதொரு தொழிலை செய்ய வேண்டும். வியாபாரம் நல்லபடியாக நடக்க வேண்டும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு அந்த எட்டி அம்மனுடைய அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும் என்று அம்மா அனைவருமாக ஒன்று சேர்ந்து வாருங்கள் அம்மா. ஆலயம் கட்டப் போகிறோம். ஆலய பணி திருப்பணி சிறப்பாக செய்து முடிக்க வேண்டும். உங்களால் முடிந்த காணிக்கையை கொடுங்கள் தாயே.
இந்த ஆலயத்தை கட்டுவதற்கு உங்களால் முடிந்த நிதியுதவி அளிங்கள் ஐயா.
அம்மா
அந்த அம்முடைய அனுகிரகப்பட்டது அனைவருக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும்.
கீழே போடுங்க. யாருக்கணும் ஐயா?
உங்க கையினால் கட்டு காணிக்கை பணத்துக்காக இல்லை, கையினால் எடுத்து.
முறைப்படி கோயில் கும்பாபிஷேகம் பண்ண போறோம்.
மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த மணியே அணியும் அணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரப் பெரும் இருந்தேன் பணியேன் ஒருவரை என் பத்மபாதம் பணிந்த பின்னே.
கையினால்
சொல்லடி அபிராமி வாணி சுடர் வருமோ எனக்கு இடர் வருமோ சொல்லடி அபிராமி.
கோயில் கட்ட போறோம்.
நில்லடி முன்னாலே முழு நிலவினை காட்டு உன் கண்ணாலே சொல்லடி அபிராமி.
கோயில் கட்ட போறோம். காணிக்கை ஒரு நூத்தி ஒரு ரூபாய் போடுங்க. வசூல் பண்ண காசு
பள்ளுயிரும் படைத்த பரமனுக்கே சக்தி படைத்ததெல்லாம் உந்தன் செயலல்லவோ, நீ சொல்லிக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ, சொல்லிக்கெல்லாம் சிறந்த சொல்லல்லவோ, இந்த சோதனை எனக்கல்ல உமக்கல்லவோ சொல்லடி அபிராமி. வாராயோ ஒரு பதில் கூறாயோ நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ வாராயோ ஒரு பதில் கூறாயோ நிலவென வாராயோ அருள்மழை தாராயோ. சங்கையில் வண்டு களிம் களிமென்று ஜெயம் ஜெயம் என்றாட இரு சங்கதமென்று சிலம்பு புலம்பட தண்டை கிடந்தாட இரு கொங்கை தொழும்பகை எத்தனவென்று குடைந்து குடைந்தாட பங்கையுமே உன்னை பாடிய பிள்ளை நிலவு எழுந்தாட விரைந்து வாராயோ கனிந்து வாராயோ. காளி பயங்கரி சூழி மதாங்கனி கண்களை தெரிகின்றாள். கண்கள் சிவந்திட மன்னம் எழுந்தொரு காட்சி தருகின்றாள். வாடிய மகனவன் வாழி என்றொரு வாழ்த்து சொல்கின்றான். வானகமையகமெங்கிலுமே ஒரு வடிவாய் தெரிகின்றான். எம் அம்மை தெரிகின்றாள், என் அன்னை தெரிகின்றாள், அம்மை தெரிகின்றாள், என் அன்னை தெரிகின்றாள். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம்.
என்னங்க பார்த்தாயா அம்மா தாயே, அடுத்தது கும்பாபிஷேகம் தான், பார்த்துட்டு போங்கம்மா.
எல்லாரும் பாக்குறதுக்கு கோடி புண்ணியம் நம்மளுக்கு.
அந்த தீர்த்தமெல்லாம் நம்ம தலையில் தேய்ச்சா ரொம்ப புனிதம்மா, வாழ்க்கையில நல்லா இருப்பேம்மா தாயே. வாங்க, காலை தரிசனம், கடவுள் தரிசனம், கோபுர தரிசனம், கோடி புண்ணியம் தாயே. வாங்க தாயே, வருஷத்துல ஒரு நாள் வாங்கம்மா.
அப்படியே உட்காருங்க, தீர்த்து எல்லாரும் மேல தளிப்பாங்க.
என்னங்க இத பாருங்க, உரைத்த பிரகாரம் அனைவருமாக காணிக்கை கொடுத்திருக்கிறார்கள்.
என்ன நமது கிராமத்திற்குரிய அன்புள்ளங்கள் அனைவருமே வாரி வழங்கியுள்ளார்கள். அந்த காணிக்கை கொண்டு நின்று போன அந்த கோவில் திருப்பணியை மீண்டும் துவங்க வேண்டும். கோவில் திருப்பணியை சீரு சிறப்போடு முடித்து அந்த அம்மனைக்கு அஷ்டபந்தனமாக கும்பாபிஷேகம் சொல்லக்கூடிய ஆலய திருப்பணி செய்ய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அந்த வன்னிய கருங்காலி மரத்தை கொண்டு வாயற்படி அமைக்க வேண்டும்.
ஆகட்டுங்க, வாருங்கள் போவோம்.
புறப்படு போகலாம்.
அம்மா தாயே.
இங்க ஸ்டேஜ் என்னங்க?
ஆலயம் அமைத்திடுவோம் அம்மனுக்கு, ஆலயம் அமைத்திடுவோம்,
ஆலயம் அமைத்திடுவோம் அம்மனுக்கு, ஆலயம் அமைத்திடுவோம்,
ஆலயம் அமைத்திடுவோம், ஆலயம் அமைத்திடுவோம்,
ஆலயம் அமைத்திடுவோம் அம்மனுக்கு, ஆலயம் அமைத்திடுவோம். எட்டியம்மனுக்கு
ஆலயம் அமைத்திடுவோம் அம்மனுக்கு, ஆலயம் அமைத்திடுவோம்.
ஆலயம் அமைத்திடுவோம், அம்மனுக்கு ஆலயம் அமைத்திடுவோம். ஆதரிப்பாள் இங்கு அருள் செய்வாள், ஆதரிப்பாள் இங்கு அருள் செய்வாள். சக்தி ரூபத்தால் எழுந்தருள்வாள், சக்தி ரூபத்தால் எழுந்தருள்வாய். ஆலயம் அமைத்திடுவோம், எட்டியம்மன் ஆலயம் அமைத்திடுவோம்.
மக்கள் எல்லோரும் மக்கள் எல்லோரும்
மக்கள் எல்லாம் கூடி கூடி மனக்குறைய கந்திட ஆலயம் அமைத்திடுவோம்.
ஆ அது திருவிழா
போறியா?
சாமி மைக்கில் ஆ வருவோம்.
ஆ அப்பா.
ஏய், அது பக்கத்துல நில்லு.